உலகின் நம்பர் ஒன் சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் nexus.
Your dream vacation to Hong Kong starts from rupees seventy-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
தேட முடியறதில்ல வீட்டுல இருக்கிறவங்க போனா. அ- அதனால வேணும்.
எங்களுக்கு மதுக்கடை வேணும். ஆண்களுடன் மனு கொடுத்த பெண்கள். ஒரே நாளில் பல்டி அடித்த பெண்மணி. தருமபுரியில் திடீர் ட்விஸ்ட். தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் அடுத்துள்ளது அஞ்சே அள்ளி. இந்த அஞ்சே அள்ளி பஞ்சாயத்தில் நலப்பரம்பட்டி, கெட்டூர், பளிஞ்சர அள்ளி, ஆதனூர், நல்லாம்பட்டி, வண்ணாத்திப்பட்டி ஆகிய ஏழு கிராமங்கள் உள்ளது. இதையொட்டி தருமபுரி பென்னாகரம் சாலையில் இருந்த அரசு மதுபான கடையானது கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அகற்றப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் மதுப்பிரியர்களின் தொல்லையின்றி இப்பகுதியினர் இருந்து வந்த நிலையில் மீண்டும் அரசு மதுபான கடை அமைக்க வேண்டும் என வலியுறுத்தி ஆண்கள் பெண்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்த சம்பவம் சர்ச்சையை ஏற்படுத்தியது. அணி திரண்டு மதுக்கடை கேட்டு வந்தவர்கள் கொடுத்த கோரிக்கை மனுவில் கூறியிருந்ததாவது: திடீரென மதுக்கடையை அகற்றிவிட்டதால் இருபதுக்கும் மேற்பட்ட கிராமத்து மக்கள் மது கிடைக்காமல் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இந்த கிராமத்திற்கு அருகாமையில் மதுக்கடை இல்லாததால் மது வாங்க செல்லும் மது பிரியர்கள் பென்னாகரம் அருகே உள்ள ஜக்கம்பட்டி மதுக்கடைக்கு இருபது கிலோமீட்டர் தூரம் செல்ல வேண்டியது உள்ளது. இதனால் வாகன விபத்துகளில் சிக்கும் அபாயம் இருந்து வருகிறது. அதே போல சொந்த ஊரிலேயே சந்து கடைகளில் கூடுதல் விலைக்கு மது பாட்டில்கள் விற்பனை செய்கிறார்கள். அங்கு மது பாட்டில்கள் வாங்க சென்றால் சம்பாதிக்கும் பணத்தில் பாதிக்கு மேல் மது குடிக்க செலவாகிறது. எனவே ஊரிலேயே அரசு மதுபான கடை அமைத்து கொடுத்தால் ஆண்கள் நீண்ட தூரம் செல்ல வேண்டியது இல்லை. ஆண்களுக்கும் ஒரு குடும்பத்திற்கும் பாதுகாப்பாக இருக்கும் என அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த பெண்மணி ஒருவர் கடை வேண்டும் என்று வலியுறுத்தி பேசியிருக்கிறார். இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலான நிலையில் மதுக்கடை வேண்டும் என்று பேட்டி கொடுத்த பெண்மணியே கிராமத்தில் உள்ள பெண்கள் சுற்றி வளைத்து திட்டியதாக கூறப்படுகிறது. இதனால் அந்த பெண்மணி நடந்த சம்பவம் குறித்து விளக்கம் அளித்த மற்றொரு வீடியோ காட்சிகளும் தற்போது வெளியாகி வைரலாகி வருகிறது. அந்த வீடியோவில், நாங்கள் மீட்டிங் சென்றதில்லை, அதை பற்றி எங்களுக்கு ஒன்றும் தெரியாது. அங்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தங்களுடைய கிராமத்துக்கு அரசு மதுபான கடை வேண்டுமென சொல்ல சொன்னாங்க. அதனால தான் நான் அப்படி சொன்னேன். அங்க போன பெண்களுக்கு முந்நூறு ரூபாயும் ஆண்களுக்கு குவார்டர் பாட்டிலும் வாங்கி கொடுத்தாங்க என்று கூறியுள்ளார். தற்போது திடீர் திருப்பமாக இந்த வீடியோ காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.
வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் போனா தேட முடியறது இல்ல, ரொம்ப தூரமா இருக்கிறதுல. பக்கமா இருந்தா நாங்க தேடி கூட்டுக்குவோங்க. ஆஸ்பத்திரி போறதுல உடம்பு சரியில்லைன்னா அந்த மாதிரி தான் அவங்க அவங்களுக்கு ஒரு காயில அது பத்துக்கிற வரைக்கும் நாங்க எங்களுக்கு அந்த கடை வேணும். கிட்டியா மதுக்கடை, மதுபான கடை.
எல்லாரும் மதுக்கடை வேணாம்னா பொம்பளை லேடிஸ் சொல்றாங்க, நீங்க மதுக்கடை வேணும்ன்றீங்க.
நாங்க தேட முடியறதில்ல வீட்டுல இருக்கிறவங்க போனா, அதனால வேணும்.
மது கடை வேணும்னு.
ஏங்க வேணும்?
ஐயோ, நான் தொண்ணூறு வயசு, இந்த வயசு சாப்பிடணும். நான் சாப்பிட்றதுக்கு ரெண்டாயிரம் பேர் இருக்கிறாங்க சாப்பிட்றதுக்கு.
எந்த ஊரு?
ரங்காபுரம்.
ஐயா, உடம்புக்கு மது குடிக்கிறது தீங்கு தானே ஐயா?
இல்ல இல்ல, குடிச்சு சாப்பிட்றதான். குடிக்கணும், குடிக்க குடிக்கலன்னா மட்டுமால வலி.
ஐயா, உடம்புல வலிக்குதுங்களா?
ஆ, வலிக்கு.
அதனாலதான் நீங்க பண்றீங்களா நீங்க?
ஆமா, அதனால தான் நான் பண்றது.
சரிங்க சரிங்க. இப்போ நீங்க குடிச்சீங்கன்னா உங்க அடுத்த தலைமுறையில பேரன் பேர பிள்ளைங்க எல்லாம் வந்து குடிப்பாங்களே.
அப்ப யாரும் பேச்சு யாரும் இல்லை, நாங்களே இருக்கிறோங்க ரெண்டு ஆளு.
அப்படிங்களா?
ஆ ஆ, தொண்ணூறு வயசு.
தொண்ணூறு வயசு ஆகுதா? உங்க பேர் ஐயா?
கண்ணு மாது, கண்ணு மாது.
நல்லதுங்க.
அஞ்சலி கிராமம். மதுபான கடை ஆதனூர்ல வேணுங்க. அதனால ரொம்ப தூரம் சின்ன தின்னூரோ அந்தாட்ட குலாத்திரம்பட்டி போனால் ரொம்ப பாதிப்பாகுது, ஆக்சிடென்ட் ஆகுது, நிறைய போனவங்க திரும்பி வீடு வந்து சேர்றதில்ல. அதனால ஒரு கடை ஆதனூர் கண்டிப்பா வேணே வேணுங்க.
உலகின் நம்பர் ஒன் சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் நெக்சஸ். உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை. பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.